ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நேற்று Gangai_konda_cholapuram கோயிலுக்கும் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கும் போயிருந்தேங்க. பஸ் ரூட் வந்து Salem to Virudhachalam, Virudhachalam to Jayankondam, Jayankondam to Kumbakonam போகிற வழியில் வருங்க இந்த Gangai_konda_cholapuram கோயில். இது பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜேந்திரனால் 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுங்க. 250 ஆண்டு காலம் வந்து உங்களுக்கு சோழ ஆட்சியோட தலைநகரமாக விளங்கியதுங்க. இது யுனெஸ்கோவின் பாரம்பரிய சின்னமாக போற்றி வளர்க்கப்படுதுங்க. நல்லா பராமரிக்கப்பட்டு வருதுங்க. பாருங்க, அம்மா போகிறாங்க பாருங்க. இது நுழைவாயிலுங்க. அதுக்கப்புறம் கொடிமரம் வருது பாருங்க. நந்தி சிலை வந்து பாருங்க. அப்பா நிற்கிறாரு பாருங்க. கொடிமரம், அப்புறம் சுற்றுமுட்டும் இருக்கிறதெல்லாம் எடுத்திருக்கேங்க. இது பாருங்கள் சிங்க கிணறு. லாஸ்ட்டாக இதை நான் காட்டுவேன். அந்த காலத்தில் இது வழியாக சுரங்கம்லாம் இருந்ததாக அறியப்படுதுங்க. சரண் பாருங்கள், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா சரஸ்வதிங்க. சுற்றிலும் சிற்பங்கள் அருமையாக செதுக்கப்பட்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நான் மேலேருந்து இதை எடுத்திருக்கேன். சிவன் பெருமானை கும்பிட்டுட்டு வர வழியில் எடுத்திருக்கேன். ரேணுகா தேவியும் இங்கே இருக்காங்க, சிவபெருமானும் இருக்காங்க. பெரிய அடி உள்ள நீளமுள்ள சிவபெருமானுங்க. பாருங்க, அந்த ஈவினிங் வெளிச்சத்தில் சூரியன் வந்து அந்த கோபுரத்துடைய அழகை பாருங்க. சுற்றுமுட்டு காட்டியிருப்பேங்க சிற்பத்தை. நாலு பக்கம் வியூவும் காட்டியிருக்கேங்க. பாருங்க என்னென்ன சிற்பம்லாம் இருக்குன்னு. சுற்றி இருக்கிற ஆலயங்கள், சின்ன சின்ன ஆலயங்களையும் காட்டியிருப்பேங்க. அப்படியே பார்த்துக்கிட்டு வாங்க சிற்பத்தெல்லாம். நாங்கள் போயிருந்தப்போ கலெக்டர் ஆய்வு செய்ய வந்திருந்தாருங்க. நிறைய கும்பலாக இருந்தது. நான் கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுத்தேன். அப்படியே காட்டிட்டு வரேன் பாருங்கள். அம்மா நடந்து போகிறாங்க. சிவன், பிரம்மா, விஷ்ணு, சரஸ்வதி எல்லாருடைய இதுவும் இதில் சிற்பம்லாம் பொறிச்சிருக்காங்கங்க. ரேணுகா தேவி வந்து இங்கே வந்து தாய் லக்ஷ்மி அம்மனாக இருக்காங்கங்க. சிவபெருமானும் இருக்காங்கங்க.
3D வியூவாக அமைஞ்சிருக்குங்க இந்த வீடியோ உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கத்துலேயும் நடனம் ஆடுற சிலை இருக்குது பாருங்கள், அந்த ஸ்டெப்ஸுக்கு ரெண்டு பக்கத்துலேயும். இது சுற்றி முற்றும் இருக்கிற கோயிலுங்க. ரேணுகாதேவி அம்மன் அவங்கெல்லாம் இருக்கிற கோயிலுங்க. சிங்க கிணறை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்தல விருட்சமாக அங்கே வந்து நாகலிங்க மரம் இருந்ததுங்க. நாகலிங்க பூவே பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். அப்படியே நாகம் மட்டுமே வளைஞ்சிருக்கும். அது நடுவில் இருக்கிற அல்லி புள்ளி வட்டம்லாம் பார்த்திங்கன்னா நாகம் மட்டுமே வளைஞ்சிருக்குங்க. சரண் போய் எட்டி பார்க்குறான் பாருங்கள் சிங்க கிணற. நானும் அம்மாவும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோங்க. ஸ்தல விருட்சங்க, சிங்க கிணறுங்க. நானும் சரணும் இருக்கோம் பாருங்க, அப்பாவும் நானுங்க. நாங்கள் அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு வெளியில் வந்தோங்க. அப்போ வந்து அந்த சூரியனில் அந்த வெளிச்சத்தில் அந்த கோயில் அழகாக தெரிஞ்சதுங்க. வெளியில் ஸ்நாக்ஸு, பஜ்ஜி, டீ எல்லாம் சாப்பிட்டோங்க. இது எங்கள் குலதெய்வம் கோயிலுங்க. எங்கள் குலத்தோட பேர் வந்து, குலத்தின் பேர் வந்து கலிஞ்சமூடு ஃபேமிலிங்க. நாங்கள் வந்து இந்த திரௌபதி அம்மனை தான் வணங்குறோம். Gangai_konda_cholapuram எங்கள் ஒரிஜினல் குலதெய்வம் கோயிலுங்க இது. கோயில் பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குங்க. இந்த ஊர் மக்கள் வந்து ரொம்ப கள்ளங்கபடம் இல்லாத மக்களுங்க. பாருங்கள், அந்த இது குளத்தங்கரை இருக்குது பாருங்கள். கோயிலுக்கு பின்னாடி குளத்தங்கரை, அங்கெல்லாம் பிள்ளைங்கள்லாம் குளிச்சிட்டு இருந்தாங்க. ஆலமரம் இருக்குது பாருங்கள். அந்தி வெயில் மாலையில் அழகாக இருந்ததுங்க கோயில். இது நைட்டு வியூங்க. அடுத்து தயிர் பால் அபிஷேகங்க. இப்போ தயிர் அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. திரௌபதி அம்மன் தான் எங்கள் குலதெய்வங்க. தயிர் அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. இது பால் அபிஷேகங்க.
அதுக்கப்புறம் சந்தன அபிஷேகம் நடக்குதுங்க. அப்போது ஒரு நெத்தியில் வந்து ஒரு குங்குமம் வச்சு ஒரு பூஜை ஒன்று பண்ணுவாங்க. அப்போ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. 12 வயசு பொண்ணு வந்து நிற்கிற மாதிரி எங்கள் குலதெய்வம் இருக்காங்கங்க. அந்த மாதிரி பாருங்கள், பொட்டு வச்சு எவ்வளோ அழகாக இருக்காங்க சந்தன அபிஷேகத்தில். அப்போது ஒரு தீபாரத்தனை காட்டினாங்கங்க. பாருங்கள், சந்தன அபிஷேகத்தில் திரௌபதி அம்மன் எப்படி ஜொலிக்கிறாங்கன்னு. அதுக்கப்புறம் சுற்றி அந்த பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர்களுடைய சிலைகள் இருக்குங்க. அதுக்கப்புறம் அம்மா உட்காந்துருக்காங்க பாருங்க. மூடி சன்னதியை மூடிட்டு அலங்காரம் பண்ணிட்டாங்க. அலங்காரம் முடிஞ்சு தீபார்த்தனைங்க. பாருங்க, தீபார்த்தனையை நீங்களும் எடுத்துக்கோங்க. இங்கே வரும்போது மறக்காமல் இந்த கோயிலுக்கும் வர மறந்துடாதீங்க. அலங்காரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்கள் குல திரௌபதி அம்மனை காண கண்கூடி வேணுங்க.